அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது அந்நிய மதத்தினர்கள் அறுக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அறுத்தால் சாப்பிட முடியுமா என்று கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிராணியை வந்து அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அறுத்து தான் அதை சாப்பிட வேண்டும். இது இஸ்லாமிய சட்டம். இதனை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்தில் வந்து வேதக்காரர்களுக்கு அல்லாஹு தாலா வேதக்காரர்கள் அறுத்த உணவை, அந்த மிருகங்களை, பட்சிகளை சாப்பிடுவதற்கு அனுமதி அளித்திருந்தான். சூரத்துல் மாயிதாவில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், அல்யோம் உஹில்ல லக்கும் அத்தய்யிபாத், உங்களுக்கு நல்ல விஷயங்கள் என்று ஹலாலாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஒ தாமுல்லதீன ஊத்துல் கிதாபி ஹில்லுல் லக்கும் ஒ தாமுக்கும் ஹில்லுல் லஹும், அதாவது வேதக்காரர்களுடைய உணவு உங்களுக்கு ஹலாலாகவும் அவர்களுடைய உணவு உங்களுக்கு ஹலாலாகவும் உங்களுடைய உணவுக்கு அவர்களுக்கு ஹலாலாகவும் ஆக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ அந்த நேரத்தில் வந்து வேதக்காரர்கள் அறுத்ததை கூட சாப்பிடுவதற்கான ஒரு அனுமதி அந்த நேரத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையிலே பார்க்கிற போது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே தெளிவாக சொல்கிறார் என்னவென்றால், லா தஅகுலு மிம்மாலம் இதுக்கர் இஸ்முல்லாஹி அலை, அல்லாஹ்வுடைய பேர் சூட்டப்படாத எதையுமே நீங்கள் சாப்பிடாதீர்கள். அதாவது அறுக்கின்ற ஒரு பிராணி அல்லாஹ்வுடைய பேர் சூட்டப்படவில்லையாக இருந்தால் அதை சாப்பிட வேண்டாம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு செய்தியில் வந்து எப்படி சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், நபி அவர்களுக்கு ஒரு பெண் வந்து ஹைபர்லே யுத்தத்தின் போது, அதாவது யூத பெண், யகூதி பெண் வந்து ஒரு ஆட்டை வந்து அன்பளிப்பாக கொடுத்தார். அந்த ஆட்டை கொடுத்த போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சாப்பிட்டதாக ஒரு செய்தி வந்து வருகிறது. அதாவது ஆட்டை என்று சொல்கிற போது அறுக்கப்பட்ட பதப்படுத்தப்பட்ட ஆட்டை கொடுத்த போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சாப்பிட்டதாக ஒரு செய்தி வந்து குறிப்பிடப்படுவதை நாங்கள் பார்க்குறோம். இதே போல் இன்னொரு செய்தியில் பார்க்குறோம். எப்படி என்று சொன்னால், பொதுவாக வந்திருக்கிற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள். எப்படி சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், ஒரு யார் ரசூலல்லாஹ், ஒரு சமூகம் ஒன்று வந்தது. எப்படி வந்ததுன்னு சொன்னால், இறைச்சியை கொண்டு வந்தார்கள். ஆனால் லா நதிரி அது அக்ரு இஸ்முல்லாஹி அலைஹி அம்லா, அதில் வந்து பேரை அல்லாஹ்வுடைய பேரை சூட்டி அறுத்தார்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது என்று சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் வந்து சம்முல்லாஹ அலைஹி வகுலுஹு, அல்லாஹ்வுடைய பேரை அதிலே சூட்டுங்கள், நீங்கள் அதை சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். அப்போ இந்த நேரத்தில் வந்து பாருங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறைச்சி கொண்டு வரப்படுகிறது. அந்த இறைச்சி வந்து ஹலாலா அறுக்கப்பட்டதா, அல்லாஹ்வுடைய பேர் சூட்டி அறுக்கப்பட்டதா என்று சொன்ன, அதாவது தெரியாத ஒரு சூழலிலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே நீங்கள் பிஸ்மி சொல்லி சாப்பிடுங்கள் என்ற ஒரு செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து எங்களுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கிறது என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பேர் சூட்டப்பட்டால், அப்படி சூட்டப்பட்டு அறுக்கப்படுமாக இருந்தால் அதை நாங்கள் சாப்பிடலாம். ஏனென்றால் அறுப்பதற்கான ஒரு சட்டம் என்னவென்றால் அல்லாஹ்வுடைய பேர் வந்து சூட்டப்பட வேண்டும். அப்போ யார் அறுக்கிறார்கள் என்கிற ஒரு விடயம் வந்து குர்ஆனிலோ அல்லது சுன்னாவிலோ வந்து தெளிவாக சொல்லப்படலை. இப்போ உதாரணமாக ஒரு தொழிற்சாலை இருக்கிறது, மிருகங்களை அறுத்து அதாவது பைகளில் அடைக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை. இப்போ அந்த தொழிற்சாலையில் வந்து அல்லாஹ்வுடைய பேர் சூட்டப்பட்டு தான் அது முஸ்லீம் நிறுவனங்களுக்கு அது கொடுக்கப்படுகிறது. அப்போ அதில் பலர் வேலை செய்வார்கள், அந்நியர்கள் வேலை செய்வார்கள், முஸ்லீம்கள் வேலை செய்வார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்து அது வந்து நாங்கள் சாப்பிடுவது எங்களுக்கு ஒரு ஹலாலாக அமையும். எனவே தான் எங்களுக்கு அல்லாஹ்வுடைய பேர் சூட்டப்பட்டு யாராவது அறுத்து எங்களுக்கு அது வழங்கப்படுமாக இருந்தால் அது சாப்பிடுவதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படிங்கிறது தான் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது அந்நிய மதத்தினர்கள் அறுக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அறுத்தால் சாப்பிட முடியுமா என்று கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிராணியை வந்து அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அறுத்து